ராகுல் காந்திக்கு ஆதரவா தளபதி இன்னைக்கு குரல் கொடுத்திருக்காரு. இந்த நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியால பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. சோ அரசியல் களத்துல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். பீகார் வாக்காளர் பட்டியல்ல குளறுபடி இருக்கிறதா சொல்லி தேர்தல் ஆணையத்தை நோக்கி ராகுல் காந்தி இன்னைக்கு பேரணியா போகும்போது கைது செய்யப்பட்டிருக்காரு. அதாவது பீகார் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அந்த மாநிலத்தோட வாக்காளர் பட்டியல் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு வருது. இதுல ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதா புகார் எழுந்திருக்கு. பீகார்ல மட்டும் இல்லாம இதே மாதிரி பல்வேறு மாநிலங்கள்ல வாக்காளர் பட்டியல்ல குளறுபடி நடந்திருக்கு அப்படின்ட்டு காங்கிரஸ் கட்சியோட முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி பரபரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இந்த நிலைமையில இந்த குளறுபடிகள் தொடர்பா தேர்தல் ஆணையத்தை கண்டித்து ராகுல் காந்தி மற்றும் எம்பிக்கள் நாடாளுமன்றத்திலிருந்து தேர்தல் ஆணையம் வரை பேரணியா போயிருக்காங்க. தேர்தல் ஆணைய அலுவலகத்துக்குள்ள நுழையும் போது ராகுல் காந்தி தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த நிலைமையில ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டதுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. தளபதி இப்போ ராகுல் காந்திக்கு ஆதரவா பேசியிருக்கிறது அரசியல் களத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமா திமுகக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சமீப காலமா காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில இருந்து விலகி தமிழக வெற்றி கழகம் கட்சியில இணைய போறாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சு அடிபடுது. இது சம்பந்தமா எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வரல அப்படின்னாலுமே தளபதி இப்போ ராகுல் காந்திக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறது இந்த கூட்டணி விஷயத்தை கிட்டத்தட்ட உண்மையாக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் மதுரை மாநாட்டுக்கு ராகுல் காந்தி வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு அடிபடுது. இந்த மாதிரியான விஷயங்கள் முன்னாடி கேட்கும்போது நம்ப முடியாத மாதிரி தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு ராகுல் காந்திக்கு ஆதரவா தளபதி பேசி இருக்கிறத வச்சு பார்க்கும்போது மாநாட்டுல என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.